நான் இப்படி சொல்ல போறேங்க, பணத்தை விட, நிறைய வீடுகளை விட, நிலங்களை விட, தொழில்களை விட, வியாபாரங்களை விட, எல்லாத்த விட தயவு மேலானது. ஏன்னா இதெல்லாம் இருந்து தயவு இல்லைன்னா அதை அனுபவிக்க முடியாம போயிடும். ஆனா இது எதுவுமே இல்லைனாலும் தயவு இருந்தா இதெல்லாம் தானா உன்கிட்ட வந்து சேர்ந்துரும். அதுதான் கர்த்தர் தருகிற கிருபை. மூணு பேரை தட்டி தயவு தயவு தயவுன்னு இந்த மாசம் ஃபுல்லா சொல்லிட்டே இரு. எங்க போனாலும் தயவுங்க, காருண்யங்க, ஃபேவருங்கன்னு சொல்லிட்டே இருங்க. ஆமேன். ஆதியாகமம் பதினெட்டுனுடைய மூன்றாம் வசனத்துல ஆபிரகாம் கர்த்தருடைய பார்வையில் தயை பெற்றான். அவன் தயை பெற்றதுனால, ஆமேன், he found favor in your sight. அதுக்கப்புறம் வாசிக்கிறோம், ஒரு தூதன் அவரை சந்தித்து அவருக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார், உனக்கு ஒரு மகன் பிறப்பான். ஆஹ், தேவனுடைய தயவு உங்க மேல இருக்கும்போது உங்களுக்கு தர வேண்டிய வார்த்தையை, உங்களுக்கு தர வேண்டிய தீர்க்க தரிசனத்தை சரியான நேரத்துல சரியான இடத்துல கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். ஆதியாகமம் பத்தொன்பதாம் வசனம் போகும்போது ஒரு பட்டணத்தையே கர்த்தர் அழிக்க போகிறார், ஒரு பட்டணத்தை டிஸ்ட்ராய் பண்ண போகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இந்த ஒரு மனிதனின் நிமித்தமாக இந்த பட்டணத்தை நான் அழிக்க மாட்டேன். காரணம், அவன் என் கண்களில் தயை பெற்றிருக்கிறான். எத்தனை பேருக்கு தெரியுங்க, தயவு உங்க மேல இருந்துச்சுன்னா ஒரு பட்டணத்தையே கர்த்தர் தப்ப வைப்பாருங்க. ஒருவேளை உங்க குடும்பத்தில் எல்லோரும் நல்லவர்களா இல்லாம இருக்கலாம், ரட்சிக்கப்படாதவர்களா இருக்கலாம். ஆனா நீங்க ஒருத்தர் கர்த்தரை தேடுறீங்க பாருங்க, அந்த உங்க ஒருத்தர் நிமித்தம் உங்க முழு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் காருண்யம் உங்களை மூடுகிறது. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க, தேவ தயவு உங்க மேல இருக்கும். ஆமேன். நீங்க ஒருத்தர் உங்க வீட்டுல கர்த்தரை தேடுகிற விதத்தால தேடாத புருஷனுக்கும் கர்த்தர் காருண்யத்துல மறைச்சு, தேடாத சந்ததிகளை கூட கர்த்தர் பாதுகாக்கிறார். ஏன்னா கர்த்தர் ரட்சணியத்தை அறிவிக்கும் போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று he extends the favor to the family, because favor is on one man in the family. ஒரு மனிதன் லோத்து நிமித்தம் கர்த்தர் ஒரு பட்டணத்தையே தப்ப வைத்தார். ரெண்டு பேரையாவது தட்டி சொல்லுங்க, தயவு என் மேல இருக்கு அப்படின்னு. யாத்திரையாகமம் மூன்றாம், ஃபேவர் is in action. Bible அது ஆக்ஷன்லேயே இருக்கு. மூணாம் அதிகாரம் யாத்திரையாகமம் வரும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியருடைய கண்களில் தயை பெற்றார்கள். அவர்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது பொன்னோடும் வெள்ளியோடும் உயர்ந்த ஆடைகளோடும் கர்த்தர் புறப்பட செய்தார். எத்தனை பேருக்கு தெரியும், தயவு உங்க மேல இருந்துச்சுன்னா அன் அன் எப்படி சொல்றது, ரிசோர்சஸ், தேவையான எல்லா அனுகிரகங்களும் தானாக உங்ககிட்ட வந்து சேரும். கையை கொஞ்சம் என் பக்கம் நீட்டினீங்கன்னா தயவும் காருண்யமும் ஆக்ஷன்ல உங்க குடும்பத்தில் இருந்துச்சுன்னா பட்சிக்கிறவன் கையிலிருந்து கூட பட்சணத்தை உங்களுக்கு தந்து உங்களை எப்படி சொல்ல, அன்ரிலையபிள் பிளேசஸ்ல இருந்து ரிசோர்சஸ் தந்து உங்களை நடத்துவது கர்த்தருடைய காருண்யம். முறையிலே சொல்ல மாட்டீங்களா? ஒன்று சாமுவேல் பதினாறு இருபத்தி ரெண்டு வாசிக்கும் போது தாவீது ராஜா சவுலினுடைய கண்களில் கிருபை பெற்றான். One Samuel sixteen twenty two, David found favor with Saul the king. சவுலுக்கு நெருக்கடி வரும்போதெல்லாம் தாவீதை அழைப்பார். தாவீது போய் ராஜாவுக்கு, சின்ன பையன், ஆடு மேய்க்கிறவன், ஆனா ராஜாவுக்கு சவுலுக்கு போய் கின்னரம் வாசிப்பார், ஹார்ப்பை பிளே பண்ணுவார், அவர் சுகம் பெறுவார். உங்க கையை உயர்த்தும் போது இப்படி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சுங்க. தயவு உங்க குடும்பத்துல ஆக்ஷன்ல இருந்துச்சுன்னா அது உங்களை லேசா வைக்காதுங்க, ராஜாக்கள் பக்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். Favor will bring you before great people. தாவீத தயவு தூக்கி அரமனையின் ராஜரீகத்துக்கு பக்கத்துல உட்கார வைக்கிற வழியை கர்த்தர் கொடுத்தார். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த தயவு உங்க மேல இருக்கணும்னு? ஜெபிக்க தான் இன்னைக்கு நான் வந்தேன். ஆமென். நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி இல்லாம இருக்கலாம், நீங்க ரொம்ப டேலண்டட் இல்லாம இருக்கலாம், நீங்க ரொம்ப ஒரு கிஃப்டட் பர்சனா இல்லாம இருக்கலாம். ஆனா தயவுன்னு ஒண்ணு உங்க மேல இருந்துச்சுன்னா அது உங்க திறமையை தாண்டி உங்களை உயர்த்தக்கூடிய வல்லமை பெற்றது. There is power in the favor of God. இன்னைக்கு நீங்க அதை வாஞ்சிக்கணும். இன்னைக்கு நீங்க கேட்கணும், கர்த்தாவே என் அறிவை விட என் திறமையை விட உங்க தயவு எனக்கு வேணும். ஏன்னா உங்க தயவு என்னுடைய என்னுடைய திறமைகளை சூப்பர் சீட் பண்ணுகிறது. ஆமென். தயவு உங்களை கிரேட் அண்ட் மைட்டி பீப்புள் முன்னாடி கொண்டு வந்து நிக்க வைக்கும். சாதாரண உங்க முன்னாடி பெரியவர்கள் வந்து நிக்கிற வழிகளை காருண்யம் ஏற்படுத்துவதை பைபிள்ல பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நீங்க ரொம்ப ஷார்ப்பா இல்லாம இருக்கலாம், தப்பா எடுத்துக்காது, கொஞ்சம் மக்கா கூட இருக்கலாம். ஆனா தயவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது ஞானிகளுக்கு முன்னாடி கூட உங்களை அறிவாளியாய் காட்டக்கூடிய பங்கில் ஒரு அலையில சொல்ல மாட்டீங்கன்னு. இந்த Bible favour is an action always. உபாகமத்தில் இப்படி சொல்றார், முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று, thirty three twenty three of the book of Deuteronomy இப்படி சொல்றார். People of the tribe of Naphtali, Naphtali கோத்திரத்தின் பிள்ளைகள், they were satisfied with favor, தயவுனால திருப்தி அடைந்திருந்தார்கள். அண்ட் ஃபுல், ஒரு சிலதெல்லாம் அழுத்தி சொல்லும் போது, ஆமென், full of the blessing of the Lord and possess the west and the south. நாப்தாலியை பார்த்து கர்த்தர் சொல்றார், என் தயவால நீங்க திருப்தி அடைவீங்க. இன்னும் எத்தனை பேர் தயவால திருப்தி அடைவீங்க? அப்புறம் இந்த வார்த்தைக்கு நல்லா full of the blessing of God, நீங்கள் சுதந்திரிக்க வேண்டிய எல்லாத்தையும் கர்த்தர் சுதந்திரிக்க செய்வார். ஆமென். எதுலெல்லாம் திருப்தி இல்லாம இருந்தீங்களோ இந்த மாசம் ஜெபிக்கிறேன், கர்த்தருடைய தயவால நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அடுத்து சொல்றது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ரூத் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து பதினேழு வரை வாசிக்கும் போது ரூத்து போவாசின் கண்களில் தயை பெற்றான்.
இங்க நிறுத்தி ஒரு அரை மணி நேரம் பேசணும்னு தோணுச்சு. ரூத்து தேவ கண்களில் தயை பெற்றதனால போவாஸ் என்ற ஒரு ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு குட் கேரக்டர்ட் மேன், ஒரு நல்ல மனிதன், யாரை கல்யாணம் பண்ணா? ரூத்தை கல்யாணம் பண்ணார். ஆமென். சிங்கிள் லேடிஸ் எல்லாம் இன்னைக்கு சர்ச்சில் இருப்பீங்கன்னா உங்களுக்கு சொல்ல வரேன், உங்க அழகை விட தயவு ரொம்ப பெருசு. ஆமீன். அப்படின்னு ஆமீன் குறைஞ்சிச்சு பாருங்க. இப்படி உங்க சொல்றேன், தப்பா எடுத்துக்காத. உங்க அலங்காரத்தை விட, நீங்க பண்ற எல்லா மேக்கப்பை விட, நீங்க காருண்யத்தை அணிந்து கொண்டால் சரியான மாப்பிள்ளை கிடைக்கும். ஆமீனே வரல. ஆனா அலங்காரத்தால போனீங்கன்னா அலங்காரம் மறையும் போது மாப்பிள்ளையும் வெறுத்து போயிடுவாரு. ஆனா அலங்காரமாகிய காருண்யம் இருந்தா உங்களுக்கு நல்ல போவாச கொடுப்பார். அவன் கடைசி வரைக்கும் ஆனந்த கண்ணீர் வடிச்சு உன்னை தோள் மேல் சுமந்து போற்றுவான். ஸோ அலங்காரத்தால மாப்பிள்ளை இழுப்பதை விட காருண்யத்தால விளக்கெல்லாம் சொல்ல நேரம் இல்லை, ஒரு ஆமீன் மட்டும் சொல்லிட்டு போங்களாம். இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காக, நிறைய பெற்றோருக்காக ஜெபிக்கிறேன், உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஜெபிக்கிறேன், அலங்காரத்தை விட, வெளி தோற்றங்களை விட, வெளி அழகை விட தேவ காருண்யத்தால் உங்கள் வீட்டில் மங்களங்கள் செழிப்பதாக. நல்ல ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களாங்க? தாவீது கர்த்தருடைய கண்களில் தயை பெற்றான். One Samuel twenty seven and five, இருபத்தி ஏழு அஞ்சு வாசிக்கும் போது சத்துருவனுடைய பாளையத்தில் கர்த்தர் தாவீதுக்கு தயை கொடுத்தார். அது நிமித்தமாக ஒரு பட்டணத்தையே தாவீதுக்கு கொடுத்தாராம். ஒரு ஆமை கையை கொஞ்சம் உயர்த்தினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்போ காருண்யம் உங்க குடும்பத்தை ஆக்ஷன்ல வருதோ, ஒரு தேவ பக்தன் வாழ்க்கையில காருண்யம் செயல்படுகிறதோ, கர்த்தர் என்ன தெரியுமா சொல்வார்? சத்துருக்கள் கூட யாரும் தர முடியாத பங்கை உங்களுக்கு தரக்கூடிய வழிகளை கர்த்தர் ஏற்படுத்துவார். நல்லா கையை தட்டி தயவுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னொன்னு இன்னொன்னு நான் சொல்லிட்டு எல்லாமே தீர்க்க தரிசனங்க வார்த்தைகள். ஆமென். நெகேமியா ரெண்டு அஞ்சு, நெகேமியா ரெண்டு அஞ்சு. நீங்க தேடுறதுக்குள்ள நான் பிரசங்கத்தை முடிச்சிருவேன், அதனால நீங்க எழுதிக்கலாம். Two five of the book of Nehemiah. Nehemiah found favour in the sight of the king. ஆமென். நெகேமியா கர்த்தருடைய கண்களில் தயை பெற்றான். கையை கொஞ்சம் உயர்த்தி நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன் உங்களுக்காக. கர்த்தர் உங்க பாஸ் கண்களில, எங்க வேலை செய்றீங்களோ அவங்க கண்களில உங்களுக்கு கர்த்தர் தயை தருவாராக. நெகேமியாவுக்கு கர்த்தர் ராஜா கண்களை தயை கொடுத்து ஊழியம் செய்வதற்கு லீவு கொடுத்தார். உங்களுக்கும் நான் ஜெபிக்கிறேன், ஊரு சுத்துறதுக்கல்ல, ஊழியம் செய்வதற்கு உங்க பாஸ் உங்களுக்கு லீவ் கொடுப்பாராக. அதுவும் பெய்டு லீவ் கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஊழியத்திற்கு ஊழியத்திற்கு தேவையான பொருட்களையும் செல்வத்தையும் ராஜா நெகேமியாவுக்கு கொடுத்தார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படி சொல்ல போறேன், தயவுன்னு ஒண்ணு உங்க மேல இருக்கும்போது கடினமான பாஸ் கூட வேற யாருக்கும் செய்யாத உதவிகளை உங்களுக்கு செய்ய வைக்கக்கூடிய காருண்யம் தயவுல இருக்கு. தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, கர்த்தாவே உங்க தயவு எனக்கு வேணும். ஏன்னா அது வல்லமை மிக்கது. அது ஆக்ஷன்ல வரும்போது, அது செயல்பட தொடங்கும் போது அது வித்தியாசமான காருண்யத்தை உண்டாக்கும். இன்னும் சொல்ல போனால் எஸ்தர் பைபிள்ல கர்த்தருடைய கண்களில் தயை பெற்றான். அவ தயை பெற்றதுனால அவளுக்கு அல்லங்க, ஒரு யூத வம்சத்திற்கே உதவி செய்வதற்கு. நான் இன்னைக்கு இப்படி ஜெபிக்கட்டுமா? கர்த்தர் உங்களுக்கு தருகிற காருண்யத்தால நீங்க பிறருக்கு பல நன்மைகளை செய்யும் அளவிற்கு ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? கடைசியா இப்படி இது இன்னொரு இன்னொரு தீர்க்க தரிசன வார்த்தையும் சேர்த்து போறேன். லூக்கா ஒன்னாம் அதிகாரம், லூக்கா சுவிசேஷம் ஒன்று முப்பதில் மரியாள் கர்த்தருடைய பார்வையில் தயை பெற்றாள், ஆகையால் இயேசுவை ஈந்தெடுக்கும் பாக்கியத்தை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். இங்கே அமர்ந்திருக்கிற நிறைய தாய்மார்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தருடைய காருண்யத்தால் நீங்க ஈந்தெடுக்கிற பிள்ளைகள் ஊழிய மகத்துவங்களையும் இந்த தேசத்தில். ஆமேன் சொன்ன தாய்மார்களுக்கு மட்டும் நன்றி சொல்றேன். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஸோ இந்த தயை நம்ம பெற்றுக்கொள்ளணும்.